என்னென்ன நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க இந்த வாகனத்தில்? பிடிச்சிருந்தது இத்தாலி வாகனமாம் ஃபைவ் எயிட்டி. இந்த பார்த்தீங்களா பின்னுக்கு போட்டிருக்கு. கியர் பாக்ஸில் முதலே வழிஞ்சு கொண்டு இருந்தல்லண்ணா. எங்களோட வாகனத்தில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், வாகனம் ஸ்டார்ட்டில் நிற்க தான் பிரேக் அடிக்கும். பண்ணி உள்ளே போகிறதா வாகனம் ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கணும். ஸோ இது வந்துட்டு மலைநாட்டுக்கு போய்க்கல வந்துட்டு ஹீட் ஆகுமாம். ஸோ டொட் ஃபோர் ஆயில் வந்துட்டு நல்ல மண்டு சொல்கிறார். அந்த இதுவும் தேஞ்சிருமாம். ஆனால் அது தேயலை, அது நல்ல நிலைமையெல்லாம் இருக்குது. தேஞ்சிட்டா அதுவும் என்ன வாகனம் கட்டினாங்க. இது வியட்நாம் இத்தாலி வாகனம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இலங்கையை சுற்றி வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி அதில் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு அறுபத்தி மூன்றாவது நாள், அறுபத்தி ரெண்டாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது. இடைக்குள்ள நான் வந்து சரோசன கடையில் நின்றுட்டு இந்த நண்பர்களை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு ஜோதிச்சு கொண்டிருக்க திடீரென்று பார்த்தா புவனேஷ் அண்ணாவும் அலசின் அண்ணாவும் கோல் பண்ணிச்சுனும் கிளச் கேபிளாக இருந்துட்டேன்னு சொல்லி. ஏன்னா என்ன நடந்ததுன்னா
கிளச்சில் பம்மில் லெதர் பைட்.
கிளச்சுண்ட பம்மில் வந்து லெதர் போயிட்டு, ஸோ அதால் வந்துட்டு வாகனம் கோல்டு ரோட்லேயே நிற்கிது வான்னு சொல்லி சரி என்ன பிறகு நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் போய் என்ன நடக்க போகுதுன்ற ரெண்டு மூணு மெக்கானிக் எல்லாம் தேடி பார்த்து நாங்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக யாருமே வேற ரெடி இல்லை. இன்னொரு ஜ சரோசுன்ற ஃப்ரெண்ட் வந்துட்டு வாகனத்தில் கை வச்சபடி இருந்தவர். ஸோ அதால் வந்துட்டு அவரும் பெற மாட்டேன்னா நாங்கள் அப்புறம் ஸ்பொட்டுக்கு போனாங்க. அப்புறம் வாகனத்தை தள்ளி கங்காராமைய லேக் இருக்குது தானே, அந்த லேக்கோட அருகை விட்டுட்டு நாங்கள் வந்த நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். போயிட்டு வாகன வேலைகள் இருக்குது. ஸோ அந்த வாகன வேலையில் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணா வர, ஸோ அவரோட நாங்கள் அந்த இடத்துக்கு போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம் என்ன நிலைமைன்னு சொல்லி. ஏற்கனவே வந்துட்டு அதில் கராஜ் அண்ணா ஒரு ஆள் வந்துட்டு வாகனத்தை கலட்டி வேலைகளை எல்லாம் ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் சரி. ஸோ நாங்கள் தங்கியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா வின்சர் அவென்யூ. ஸோ வின்சர் அவென்யூவில் தான் நாங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் தங்கியிருக்கிறோம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்களுமே தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க சைட்டில் மீனெல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும்.
ஆனால் இங்கே அந்த ரோட்டில் நிற்கிறேன்.
அந்த சப்ஸ்கிரைபர் அண்ணா தான் நேற்று வந்து வாகனத்தை தள்ளுறதுக்கும் ஹெல்ப் பண்ணவே. நாங்கள் திருப்ப நானும் சரோசுமே வந்துட்டு வேறு மெக்கானிக் யாராவது வருவீனுமான்னு சொல்லி பார்த்தது. ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக யாருமே வேறு ரெடி இல்லை. அப்படியே வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் எதுவும் வாங்க இயலாது. அதால் இன்றைக்கு தான் வேலைகள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு திங்கக்கிழமை அந்த இடத்துல போவோம். என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கு ஒரு டவுட். இதே மாதிரி சம்பவம் வந்துட்டு நாங்கள் மலைநாட்டிலேயோ ஏதோ ஒரு முக்கியமான சாய்வில் போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி திடீரென்று இதே மாதிரி பம்புலேயோ இல்லாட்டி பிரேக்லேயோ இல்லை கிளச் கேபிளாக இருந்தாலோ நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்கும். பிரேக் வந்துட்டு அடிக்கும். ஆனால் பிரேக் வந்துட்டு இந்த வாகனம் ஸ்டார்ட் பண்ணி இருக்கைக்குள்ள தான் அந்த என்னன்னு சொல்கிறது, அது என்னன்னு என்னன்னு சொல்கிறேன்னா ஜெனி இதுக்கால காற்று போகுமா?
அதாவது பிரேக் பம்ப் பிரேக் ஆயிலோட சேர்ந்து ஒரு வெக்கம் வெக்க காற்றும் போகும்.
காற்று போகணுமா?
காற்று தான் வடிவால ஸ்டக் பண்ணி இழுத்து விடும்.
ஆ எங்கட எங்கட வாகனத்தில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், வாகனம் ஸ்டார்ட்டில் நிற்க தான் பிரேக் அடிக்கும் கூடுதலாக, வளம மாதிரி அடிக்கும். மற்றபடி வந்துட்டு சாதையாக தான் அடிக்கும். ஸோ சாடையாக அடிக்கும். ஸோ அதால் வந்துட்டு நாங்கள் பார்க்கணும். ஸோ அதையும் வந்துட்டு பார்க்கணும். அப்படி வாகனம் சாய்வில் போய் கொண்டு கேட்க இன்ஜின் எல்லாம் ஆஃப் ஆகி நொக்கடிச்சு நின்றுடுன்னு சொன்னால் பிரேக் பிடிக்கிற தன்மையும் குறைவு. ஸோ இதை நம்பி தான் நாங்கள் மலைநாடுக்கும் போக வேண்டியிருக்கு. பார்ப்போம். ஸோ இப்போ அந்த அண்ணா வந்தோன்னே வலிக்கிடுவோம். மற்றது எங்களோட கூகுள் மேப் லிங்க் வந்துட்டு கணக்கு பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அந்த கூகுள் மேப் லிங்க் வந்துட்டு நான் இலங்கையில் பயணம் செய்த எல்லா இடங்களுக்கும் வந்துட்டு மேப்பில் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக கன பேர் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் வந்துட்டு நான் இதில் போட்டிருக்கிறேன். ஸோ அதுக்கு ஹாய் மேப் லிங்க்னு போட்டாலே நான் வந்துட்டு உங்களுக்கு அந்த லிங்கை அனுப்புவேன். அந்த லிங்கை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்றாலே உங்களோட கூகுள் மேப் வந்துட்டு அப்டேட் ஆயிரும். இலங்கையில் நான் பயணம் செய்தது, இன்னும் பயணம் செய்ய போகிற இடங்கள், முக்கியமான சுற்றுலாத்தலங்கள், நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இலங்கைக்கு பயணம் செய்யக்கல அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட மேப்புக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துட்டு எவ்வளோ தூரத்தில் இருக்குன்ற எல்லா விஷயங்களையுமே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நீங்களே சொந்தமாக வாகனம் எடுத்து கூட இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் இப்போ ஏர்போர்ட்லேயே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரிஞ்ச ரெண்டு பேர் வந்து ஒரு குடும்பமாக வந்தால் கூட உங்களோட சொந்த வாகனங்களில் இங்கே ரெண்ட் பண்ணிட்டு கூட போய்க்கொள்ளலாம். இல்லாட்டி உங்களோட சொந்த வாகனங்களில் உள்ள போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுலேருந்து வெளிக்கிடுவோம். எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால தான் எங்களுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல வீடியோக்களை போடுறதுக்கு உத்வேகமாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதுலேருந்து அப்படியே வெளிக்கிடுவோம். ஓகே, அந்த சப்ஸ்கிரைபர் அண்ணாவுமே வந்துட்டார். பிக்மி போட்டு தான் போவோம்னு பார்த்தனாங்க. ஆனால் டக்குன்னு இந்த வாகனத்திலே அவர் வர்றேன்னு சொன்னவர்.
ராசாத்தி அதானே என்ன செய்வது ராசாத்தி?
ராசாத்தி பழுதாயிட்டு. நேற்று நீங்கள் அவடத்தை வந்தீங்கன்னு சொன்னாங்க.
ஓ, நீங்கள் தான் இல்லை
ஓ, நான் வந்துட்டு மெக்கானிக்கை தேடி போயிருந்தேன். ஃப்ரெண்டு பைக் இருந்தது.
சொன்னாங்க. நாங்களும் மெக்கானிக்கெல்லாம் அடித்தோம், எல்லாம் தண்ணியை போட்டு.
ஆ அதான் ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒருத்தரும் வேற ரெடி இல்லையண்ணா.
ஒருத்தன் சொல்கிறானா நான் வருவேன், ஆனால் என்ன கழட்டுவேன்னு எனக்கே தெரியாது.
ஆ ஆ
ஓ, உண்மையாவே?
ஆ நாங்களே நாலஞ்சு இடத்த நேராக போய் காய்ச்சினாங்க, ஒருத்தரும் வேற ரெடி இல்லை.
ஓ, சீரியஸா? அப்போ அப்படி சொல்கிறான், எங்கேயும் கழட்டிட்டானா?
ம், அது சரி.
ஓ, அப்போ அப்புறம் ஒருத்தர் அப்புறம் கடைசியாக நாங்கள் கால் பண்ணோம் தானே.
அண்ணா குடிக்கலாமா தண்ணி?
ஆ, குடிங்க குடிங்க. என்ன வாங்கணும் தம்பி உங்களுக்கு?
எங்களுக்கு ஒன்று
என்னவா
இல்லை சொன்னீங்க இதை வாங்கணும்.
இந்த வாகனம் வந்துட்டு நல்ல ஸ்பேஸாக இருக்குது பாருங்க. அது அந்த என்ன வாகனம்னு கேட்டாங்க, இது வியட்நாம் இத்தாலி வாகனம். ஸோ இங்கே வந்துட்டு அடித்தவையாம் ஸ்ரீலங்காவில் உப்பாலி என்னண்ணா
இது ஸ்ரீலங்காவில் உப்பாலி பியட்டுன்னு சொல்லுவாங்க.
உப்பாலி ஃபியட்டுன்னு சொல்லி அடித்தாங்களாம். ஸோ இது வந்து மொத்தமாக நூறு கிட்ட தான் வெஹிக்கிள் வந்தது. நல்ல ஸ்பேஸாக இருக்குது.
லாங் டிஸ்டன்ஸ் பதினாறு
வெளியிலேருந்து பார்க்க கிட்டத்தட்ட கார் மாதிரி இருக்குது. இந்த மேலே கேப் இருக்குது. நல்ல ஸ்பேஸ் பின்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கும்
ஓகே,
அறுபது லிட்டர் சிலிண்டர் இது, சாரி அறுபது அறுபது
நாலு சிலிண்டர்.
பின்னுக்கும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
லிட்டர் டேங்க்.
பின்னுக்கும் சீட் இருந்ததானா இல்லாட்டிக்கு
பின்னுக்கு சீட் போட்டுறது செவன் சீட்டர் தான் வாரது.
செவன் சீட்டரா?
நீங்கள் கழட்டிட்டீங்க.
இல்லை, நாங்கள் கலட்டலை. நான் இது ஒரிஜினலாக இதுக்கு வரலை.
ஆ
ஆனாலும் நல்லா இப்படி இருந்தால் ஸ்பேஸ்.
ஏன்னா நாங்கள் வந்து இந்த என்ன சொல்கிறது தம்பி, நாங்கள் கம்பெனி வச்சுருக்கோம் தானே.
ஆஹா
அண்ணா என்ன மெயின்டெனன்ஸ் கம்பெனி என்ன?
எங்களும் இந்த பெரிய கம்பெனி ஒன்று இருக்குது.
ரைட் ரைட் ரைட்.
பெருசுன்னு இல்லை, சரி ஒரு அளவான கம்பெனி ஒன்று. நாங்கள் பில்டிங் எம்இ எம்இபின்னு சொல்கிறது, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங்.
ஆ ஆ
ஆஹா
அதில் வந்து ஏர் கண்டிஷன், மெயினாக air condition,
ஆ
electrical, plumbing, swimming pool.
ஆ swimming pool அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, ரிப்பேர் பண்ணுறது
ஆ ஆ
ஓ எல்லாம் மெயின்டைன் பண்ணுறோம்.
எல்லாம்.
இங்கே நிறைய செய்கிறோம்.
ரைட் ரைட். ஆஹா
ஆனுவல் மெயின்டெனன்ஸ் செய்கிறோம்.
ஆ எடுத்து அப்படி அனுவலாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வர வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணுறான்.
ஓ வருஷத்துக்கு
அண்ணாண்ண வந்துட்டு இப்போ எலக்ட்ரானிக் மற்றது ப்ளம்பிங் மற்ற ஸ்விம்மிங் பூல் அப்படியான இதுகள் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுற, ரிப்பேர் பண்ணுற இதுகள்.
ஆஃப் மெயின்டெனன்ஸ்
Lanka maintenance group.
நான்
உங்களோட பேர் என்ன?
Oh L M G
பாருங்க வாட்ஸ்அப்பில்
L Lanka maintenance group.
Lanka maintenance group.
So உங்களோட தொலைபேசி இலக்கத்தையும் போட்டு விட்றேனே, யாரும் தேவையாண்டா அடிப்பினேன்.
ஓ தொலைபேசி யாருக்கும் தெரிந்தேன் உங்களுக்கு?
ஓ
அதான் பா மனப்பாடம் தெரியாது.
என்ன தெரியும்
ஓகே, இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். நேற்று வந்து இந்த இடத்துலான்னு கொண்டு வந்து தள்ளி விட்டது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கங்காராமிய லேக் இருக்குது தானே.
அண்ணா? இதான் அந்த
ஸோ அந்த பக்கத்தில் நின்றாங்க. நேற்று இதில் நல்ல ஒரு வியூ, இரவுக்கு வந்துட்டு நல்ல அழகாக இருந்தது. இந்த வாகன இந்த கட்டடங்கள், இந்த லைட் அதெல்லாம் எரியக்க சூப்பராக இருந்துச்சு. இஞ்சால அப்படியே தாமரை கோபுரம் இருக்குது. இஞ்சால உள்ள வாகனங்கள், இந்த கட்டடங்களோட லைட் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த இடத்துல வாகனம் ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கணும்.
இது இது இதுவும் மெட்டிக்கு. ஆ இதுவும் மெட்டிக்கு. இதை மாற்றி நல்லா இருக்கு.
இதுதான் போயிருக்கு, இங்கே தான் போயிருக்கு, சைடால் போயிருக்கு.
ஆ பிஸ்டனை மாற்றலாம் இதுக்கு. ஒரு ரப்பர் தேஞ்சிட்டு
ம்
இந்த ரப்பர் தேஞ்சா சில வேளை அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த இதுவும் தேஞ்சிருமோ, ஆனால் அது தேயலை, அது நல்ல நிலைமையெல்லாம் இருக்குது.
தேஞ்ச உடனே இது ம் ம் குர்
தேஞ்சிட்டா அதுவும்
இது ஒருக்கா செக் பண்ணணும். இதுவும் போயிட்டேன். அங்கே வர இங்கே இங்கே ம் இங்கே வரேன்.
அது ஆனால் இப்போ இங்கே
இது ஓவல் விழுந்து உக்கிட்டு அது விழுந்து இங்கே எப்படி வெ வெயிலில் வச்சு பாருங்க தெரியும்.
அந்த ரப்பர் வந்துட்டு கொஞ்சம் இதாண்டி சைட்டான இதை வந்து தேய்ச்சிட்டு
கரல் மாதிரி இருக்கு உங்களுக்கு. கரல் கரல் போடுற நேரம் டாட் ஃபோர் ஆயில் போடுங்க.
Dot four oil.
ஓ டாட் ஃபோர்.
ஆஹா, டொட் ஃபோர்
ஓ டாட் ஃபோர். ஏன்னா உங்களுக்கு நல்லா அப் கண்ட்ரி போகிற கரல்னா அந்த ஆயில் மிச்சம், பழைய ஆயில் ஓ
உள்ளுக்கு கரல் வந்துட்டு என்ன ஆயில், பழைய ஆயில். ரைட்டு.
அதுதான் கரல்.
ம் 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 இது வந்து டொட் த்ரீ ஆயிலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது மென்ஷன் பண்ணியிருப்பான் தானே எந்த நம்பர் ஒயில போடணும்.
ஸோ இது வந்துட்டு மலை நாட்டுக்கு போய்க்கல வந்துட்டு ஹீட் ஆகுமாம். ஸோ டொட் ஃபோர் ஆயில் வந்துட்டு நல்ல சொல்கிறார்.
இல்லாததால நல்லா வெயில
டொட் ஃபோர் தான் மலை நாடுக்கெல்லாம் நல்ல பண்ணுற மாதிரி அண்ணான்னு சொல்கிறார்.
நல்ல ஆயில். மலை மலைக்கு போகிறதுக்கு
இந்த கங்காராமைய லேக்கில் பாருங்க, இந்த இதில் இடைக்குள்ள இருக்கிற இந்த தாவரங்கள் இருக்குது தானே, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசையுது. அதாவது மிதன் மிதந்து கொண்டு இருக்குது. மிதக்கும் தடாகம் தான் சொல்கிறதாம். அதில் பாருங்க மூவ் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த பக்கம் இருக்குல்ல, அப்புறம் அந்த பக்கம் திரும்பிடும். இந்த அதுவுமே மூவ் ஆகுது. அது மிதக்கிற மாதிரி வடிவாக செட்டப் பண்ணி வச்சிருக்கணும். இந்த இப்போ பாருங்க அது திரும்புது
இந்த பெண்டோட இந்த மரம் மறைக்கிறது.
திரும்புது பாருங்க. இப்படி இருந்து இப்படி இந்த பக்கம் இருந்து இப்படி திரும்புது. ஓகே சரி, இப்போ இந்த அண்ணாண்ட வாகனம் இருக்குது தானே, இந்த வாகனத்துலேயும் வந்துட்டு மேலே வந்துட்டு டென்ட் எல்லாம் பொருத்தலாமாம். ஸோ டென்ட்டை வந்துட்டு மேலே பொருத்தி அப்படியெல்லாம் யூகேல வருது. ஸோ இதுக்கு வந்துட்டு இதே வந்துட்டு கேம்பர் வேன் மாதிரி மோடிஃபை பண்ணுற ஐடியாலாம் அண்ணாவும் இருக்கிறார். இந்த வாகனத்தில் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கோம். இப்போ பார்ட்ஸ் வாங்க பஞ்சியாவத்தை தான் போகணும். ஸோ கிணக்க விஷயங்கள் மாற்றணும், மாற்றினா தான் சரி, இல்லாட்டி மலைநாடு போய்க்குள்ள சிக்கலை கொடுக்கும். யோசிச்சு பாருங்கள், மலைநாடுக்கு போய் கொண்டிருக்கோம், இதே மாதிரி வேன் வந்து பிரச்சனையாகி பிரேக்கோ கிளச்சோ இருந்தால் இன்னும் நிலைமை. இந்த குளத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறவை இனம் ஒன்று வந்து நிற்கிது. எங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு வாகனம் நிப்பாட்டினது உண்மையிலேயே வரமென்று தான் சொல்லணும். கொழும்புல அதுவும் பெரு இலங்கையினுடைய பெரும் நகரம் என்று சொல்லலாம். இந்த நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கே வாகனம் விட்டிருந்தாலும் பிரச்சனை ஆகிருக்கும். ஸோ எங்களுக்கு இந்த இடத்துல வாகனத்தை தள்ளி விட்டதால் வாகன வேலைகளுமே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்போம். கதவு திறக்க இல்லாத பக்கத்தில் டிராஃபிக் ஜாம் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை. நேற்று நின்றது வந்து கோல் ரோட்டில் நின்றுட்டு கோல் ரோட்லேருந்து அப்படியே இதால் தள்ளி கொண்டு வந்தால் இங்கே வந்து நின்றுட்டு. இப்போ நாங்கள் இதில் பஞ்சியாவத்தைக்கு போயிட்டு பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்தவ கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்துக்கிட்ட அந்த ஒரு பார்ட்ஸ் வாங்கணும் வாங்கிட்டு வந்துட்டுனோம். நாங்கள் இஞ்சால போயிட்டு காசை வித்ரோ பண்ணிட்டு சாப்பாடை கட்டி கொண்டு வந்துட்டேன். நான் சாப்பிட்டேன், விடியவும் சாப்பிடல. அதால் இதில் வந்துட்டு சாப்பாடை வைக்க வாங்கிட்டு வந்துட்டு இங்கால வந்துட்டேன். வேலைகள் திருப்ப நடக்க வலிக்கிட்டுது. ரொம்ப பண்ணி உள்ளே போகிறதா?
பிடிக்கவா? ஆ பிடிக்கவா?
வேற எடுத்துட்டீங்களா?
ஓ, வேற எடுத்து.
அப்ப சும்மா வந்து பார்க்கறீங்களா?
இந்த இல்லை.
வேலை செய்தானே? அப்ப இப்ப என்ன செய்யலாம்?
இப்போ ரெண்டு ஆணி வந்து போட்டது, அது வந்து கியர் பாக்ஸில் பட்டுட்டு தான்.
சும்மா தான் இருந்துச்சு. ஒரு ஆணி நான் தான் இருக்குது.
கியர் பாக்ஸில் முதலே என்ன வலிஞ்சு கொண்டு, கியர் பாக்ஸில் முதலே வலிஞ்சு கொண்டு இருந்தல்லண்ணா.
இப்ப
ஒயில் இல்லை,
ஆ
ஒயில் இல்ல,
கியர் பாக்ஸுக்கு கிளச் பம்பை போட்டோமே ஆணி,
ஆணியோ
ஓ
அது அதில் போட்டால் போயிட்டு.
ரைட். ஒரு ஒரு ஆணி இல்லை நினைக்குது இப்ப.
ஆ அதுண்ட த்ரெட் போயிடுச்சு.
ஓ,
ஆ, சிக்கல் இல்லையா அது?
ஓகே,
சிக்கல் தான். நீ அதை என்ன செய்ய கிரசில் போட்டால் செஞ்சு கொள்ளும்.
அப்படியா? இப்போ
கிட்டத்தட்ட ஒன்றரை கிட்ட ஆகிட்டு இப்போ செஞ்சாச்சு. ஆனால் இன்னும் பூரணமாக டெம்பரரியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த த்ரெட் வந்துட்டு போயிட்டு அதால் வந்துட்டு கொண்டு பெரிய த்ரெட்டை வச்சுட்டு இன்னும் இப்போ ஒரு ஒரு இஞ்சி என்றால் ஒரு இஞ்சியை விட கொஞ்சம் கூடினதை வச்சுட்டு போட்டுனா கொஞ்சம் இறுகி நிற்கும். ஸோ அந்த மாதிரி செஞ்சால் நல்லா. இப்போ வாகனத்தை ஓடி பார்க்க சொல்கிறார், எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்ப்போம். ஸோ ஓடி பார்த்தா தான் தெரியும். நேற்றைக்கு கொண்டு விட்டது, இன்றைக்கு வரைக்கும் இப்படி வாகனத்தோடையே டைம் போயிட்டுது. இதால் இந்த அண்ணாவுமே வந்துட்டு விடியவிலேருந்து எங்களுக்காக நிற்கிறார். இப்போ எப்படியான ஆட்கள் எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு கட்டாயமாக நின்று இப்படி பக்கத்தில் நிற்கணும்னு எந்த அவசியமுமே இல்லை. அவன் வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு எங்களுக்கு வந்துட்டு இப்படி நிற்கிறது ஏதோ ஒரு காரணம், ஏதோ உங்களை பிடிச்சி எங்களோட வீடியோஸ் பிடிச்சி தான். ஸோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணினோம், சந்தோஷமாக இருக்குது. இப்போ சரோசுமே இந்த இடத்துல வாரான், கடை ஓப்பன் பண்ணவன் இப்போ பூட்டி போட்டு வாரான் இந்த இடத்துல.
அது அது பாவம் சிக்கல்ல இங்கே போனா டைம் நேராக போனால் பைக் என்ன
ஸோ ஓடி பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி கண்டிஷன்னு சொல்லி. அந்த ரெண்டு நட்டில் தான் வந்துட்டு அந்த கீழே உள்ள அந்த இது வந்து நிற்கும். ஸோ இப்போ ஒரு நட் தான் பெரிய, ஒரு நட்டில் தான் ஒரு த்ரெட்டில் தான் நிற்கிது. அதால் வந்துட்டு அந்த பம்ப் வந்துட்டு இப்படி திரும்புது. ஸோ ஒரு பிடிமானத்தில் இருக்கே அதை பற்றி சுற்றும் தான். ஸோ ரெண்டு த்ரெட்டும் இருந்தால் தான் ஓகேயாக இருக்கும். ஸோ ஓடி பார்த்தா தான் தெரியும். ஓடி பார்த்துட்டு வரட்டுக்கும். சரி அண்ணா, ஓகே ஓகே, thanks அண்ணா. ம் இது வந்து ஃபியட், ஃபியட் என்ற கார். நான் நல்ல ஸ்பேஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. இத்தாலி வாகனமாம், எஃப்ஐ ஏடின்னு சொல்லி. நான் முதல் வியட்ன்னு நினச்சிட்டேன். எஃப்ஐ ஏடி இந்த பார்த்தீங்களா பின்னுக்கு போட்டிருக்கு. பின்னுக்கும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. என்னென்ன நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க இந்த வாகனத்தில்? என்ன என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க வாகனத்தில்?
இல்லை, கீ கீழே ஒயில் லீக் ஒன்று இருக்குது. மேலே
ஆ,
கியர்
வரைக்கும் கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொள்ளுங்க.
அது
கியர் பாக்ஸில் என்ன?
ஓ,
வந்து இது ஜாயிண்ட் இது மாற இடத்துல அந்த புஷ் ஏதாவது போயிட்டேனே.
ம்
அதே ஒரு பார்த்து செஞ்சு கொள்ளுங்க.
அப்ப சொல்லுங்க அவர்கிட்ட.
ஹேண்ட் பிரேக் கொஞ்சம் பார்க்கணும்
அவர்கிட்ட சொல்லு.
அண்ணா. வா, வீடியோ வீடியோக்கு வைக்கப்படுறார். ஓகே, இப்போ வாகனம் எல்லாமே செஞ்சிட்டோம். செஞ்சுட்டு இப்போ நாங்கள் அடுத்தடுத்த இடங்களை சுற்றி பார்க்குறதுக்கு வழிகிட போகிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் கொழும்புல இருந்து அடுத்த இடமான நீர்கொழும்புக்கு போகிறோன்ட்டு இருந்தது. பிழைச்சிட்டது வாகனம் பழுதானதால். அதால் நாளைக்கு நாங்கள் கொழும்புல இருந்துட்டு வழிக்கிட போகிறோம். இன்றைக்கு கொழும்புல தான் நாங்கள் தங்க போகிறோம்.